இந்த பாரு, எவ்வளோ அழகாக அந்த பிள்ளை இருக்கு பாரு. எவ்வளோ அழகாக இருக்கு பாரு வச்சுல அந்த பிள்ளை. குளிக்கிறாங்க பாருப்பா.
আমার গোষ্ঠী টানবে তো, আমার একটা গোষ্ঠী।
அஜுலா, ஆ எவ்வளோ அழகாக குளிக்கிறாங்க பாரு. என்ன வெயில் அடித்தாலும் அழகாக குளிக்கிறாங்க பாரு. என்னது குப்பத்தொட்டி எங்கே இருக்கு?
இங்க இருக்க.
போடு போடு.
இந்த காலி பாட்டில் அதில் போட்ட வேண்டியதான்.
சைதியா, இங்கே ஐசியன் பாரு சைதியா. ஆ அந்த காலத்து வீடு இது. கிட்டத்தட்ட 40 வருஷம் 45 வருஷத்துல உள்ள வீடு
எங்கே போகிற?
இது. கிட்டத்தட்ட 35 வருஷம் 40 வருஷம் 50 வருஷம் உள்ள வீடு. மண் வீடு இது. மண் வீடு வச்சுல. என்ன வீடு கிட்ட வாங்கப்போ.
மண்ணு வீடு, மண்ணு வீடு.
ஆ எவ்வளோ அழகாக இருக்கு. அந்த காலத்தில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாரு.
இந்த காலத்தில்
நம்ம ஊர் மாதிரியே இருந்துருக்கு பாரு.
இந்தியாவில் ம்
தின்னு தின்னு நீ தின்னு. வஜுலா, அங்கே பாரு எவ்வளோ அழகாக குளிக்கிறாங்க. நம்ம குளிக்கலாமா போய்?
நம்மளாம் அளவு கிடையாது.
ஏன்
எல்லாம் சாப்பிட்ட சாப்பாடு சரியில்லாமல் இருக்கு.
சாப்பாடு சரியில்லை.
ம் அவன் இப்போ அவ்வளோ அவ்வளோ சுற்றி இவர் தான் அழுவார்.
ஆ
அவ்வளோ சுற்றி இப்போ இவர் தான் அழுவார் தலைவர்.
யார்?
இவர்
ம் ஆ தின்னுங்க. என்ன திங்கிறீங்க?
மிச்சரு.
அப்புறம்
அப்புறம் கடல் நாத்தம் தாங்க முடியல. வேற என்னது திங்க ஓவர் வாடைங்க.
கடல் ஓவர் வாடை அடிக்குதா?
அது வாடை வித்தியாசமாக இருக்கு.
ஆ
வாடை வித்தியாசமாக இருக்கு பரவாயில்ல. தாங்களேன், இதெல்லாம் கிருமி
உங்கள் மணி சரி. எது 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 அந்த அந்த அங்கே முன்னாடி போய் காட்டு, முன்னாடி போ.
ப்ளூ பையன் இருக்குல்ல, ப்ளூ பையன் இருக்குல்ல, அதுக்கு பின் சைடில் எங்கள் கோர்ட்டு
ஆமாம். ஆ ஆ இது கோர்ட்டு. ஆ
அங்கே தான் இருக்கு எங்கள் ஆஃபீஸ்.
ஆ
பேங்க் அக்கௌண்ட்டு கேட்கறதுக்குள்ள அநேகமாக யாராச்சும் ஒரு ஆள் உள்ள வைக்கிறா பேர் இருக்க வைக்கிறேன்.
ஆ பேங்க கிட்ட கேட்கறதுக்குள்ள. அஜுலா என்ன ஹேர
நான் இங்கே வந்து பில்லு பிடிங்கிட்டு உட்காந்துருக்கேன்.
பில்லு பிடிங்க. அப்புறம் என்ன பண்ணுற?
அப்புறம் என்ன, இதான் சாவி கையில் வச்சுக்கிட்டு ஓடிட்டு கிடக்கு.
ஆ ஆ லீவு முடிஞ்சுச்சு.
முடிஞ்சு லீவ் முடிஞ்சு பாதி
நாளைக்கு என்ன வண்டி கழுவணுமா?
நாளைக்கு போய் வண்டி கழுவணும். அந்த 4 டயரை கழுவிட்டு.
ஆ ஆ
4 கண்ணாடி கழுவுனா தான் மாதம் போனால் சம்பளம்.
சம்பளம் இல்லாட்டி கொடுக்க மாட்டாங்க.
அதுக்கு இடையில நீ குப்புற அடித்து விழுந்து மல்லாக்க படுத்தா கூட கிடைக்காது.
ஆ சம்பளம் கிடைக்காது. மாலையை சுற்றி பார்த்தாச்சு இன்றைக்கி.
இன்னைக்கு மாலியா பொழுது ஓட்டியாச்சு. மாலியா
மாலையை பொழுது விட்டாச்சு. வீடியோ ஃபுல்லாக இருக்கா? மாலையை உள்ள வீடியோலாம் இந்த
எல்லாமே இருக்குது, ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லா இடம் சூப்பர்.
வீடியோவில் ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்தாச்சா? ஒரு ரவுண்டு கட்டியாச்சேன்.
ஆமாம், அது
சொல்கிறேன் அஜிலா, அங்கே என்ன நீ 10 மாதம் சுமக்கிற சுமக்கிற நாங்களாம் சுமந்துட்டு வராங்க பார்க்குறேன் நீ.
தெரியுது.
ஆ சரி தெரியுது.
போகல வெள்ளையமான ஆள் வரக்குள்ள கண்ணு இருக்கு ஆள்.
அதானே அதானே தண்ணி அந்த அளவுக்கு இருக்கு.
தண்ணி அந்த அளவுக்கு தண்ணி குவாலிட்டியான தண்ணி.
எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு தண்ணி. என்ன பேசுகிற?
இந்த தண்ணி கிடைக்கிறதுக்கு சிரமம். என்கிட்ட நம்ம ஊர்லலாம் இல்லைன்னு தானே இங்கே வந்து பார்க்குறோம். என்ன அவங்க தான் மூக்கை பொத்திட்டு போனது.
வாடை அவ்வளோ வாடகை தண்ணிக்கிட்ட போகிறாங்க பாரு.
அவங்க தான் மூக்கை பொத்திட்டு போனாங்க.
நல்லா மணக்குது இல்லை? நல்லா மணக்குது அஜிலா. என்ன சொல்கிறேன்
அதான் சொல்கிறேன், அவங்க தான் மூக்கை பொத்திட்டு போனாங்க. இப்போ இது வந்து மிச்சரு ஹாட்டு நைஸா ஸ்பைசி ஸ்பைசி மிச்சர்.
அஜிலா, இது என்ன இது? ஆ ஆ ம் இதை வாங்கி தின்ட்டு போட்டு காலத்தை விட்டுட்டேன்.
இதை வாங்கி திண்டு விட்டு நம்ம வண்டிக்கு போகல தட்டுன்னு கழிக்கிட்டே போக வேண்டியதுதான். என்கிட்ட அந்த அளவுக்கு எரிச்சலை கொடுக்கும் இது.
எடுத்து கொடுத்தது ஓவர் பவராக இருக்குமோ?
ஆமாம், இப்போ வரக்குள்ளேயே ஒரே எரிச்சலாக தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் இந்த பாரு, அதுக்கு தான் இந்த ஜூஸ் வேறு.
ம்
என்ன ஜூஸ் தெரியுதா?
ஆ என்ன ஜூஸ் அது?
சீத்தாப்பழம் இல்லை செய்தி இது.
இது ஒரு வேலை பழம் சீத்தாப்பழம் ட்ராகன் போட்டு.
இது வேறு பழம், ட்ராகன் ஃப்ரூட்டு. இது இப்போ என்கிட்ட இங்கே வெயில், இங்கே குளிர் அதிகமாக இருக்குல்ல, அதனால் இது குடிக்க சொல்லியிருக்காரு டாக்டர்.
ம் அஜிலா கடற்கரையில் உட்காந்துக்கிறாரு.
சரியான வெயில்.
பக்கத்தில் சில ஜோடி ஜோடியெல்லாம் போகிறாங்க. நல்லா ஒரு சந்தோஷமாக இருக்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ குளு குளுப்பாக இருக்குது.
ஆமாம்,
அங்கே பாரு எல்லாம் அவ்வளோ அழகாக உட்காந்துக்கிறாங்க பாருங்க. இந்த கவலை இல்லாமல் ஜாலியாக.
ம்
இதில் போ,
என்ன குச்சியை போயிட்டு போகிறாங்க.
திரும்பி பார்க்காத போகிறோங்க. இன்னும் ஆளுக்கு ஒரு பைத்திட்டு போகிறோங்க.
தண்ணி வரலையே. இல்லை.
முறுக்க கையில் தான் எடுத்து போறியா?
ஆமாம், என் கடை அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்றேன்.
ஆ
அதில் போகிற தெரியுதுல ப்ளூ கலர் பில்டிங்கு.
ஆமாம்.
இந்த பில்டிங்கு பக்கத்தில் தான் நம்ம கடை வந்து எதுவுமே திறக்கலை.
எதில்?
இந்த ப்ளூ கலர் பில்டிங்கு பக்கத்தில் அவங்க எதுவுமே திறக்கலை.
ஆ
திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் சாவி இல்லை.
என்ன பண்ணுற? சாவி இல்லை.
ஆமாம், மீனை பாருங்க, பாரு கல்லுக்கிட்ட போகுது.
எங்கே கோயத்துக்கு ஃபுல்லாக தெரியுது பார்த்தியா?
ம் அந்த இதெல்லாம் எல்லாமே நம்ம இதுதான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ
இந்த பாலத்தில் தான் போகணும். அப்படி போனால் தான் இந்த பாலத்துக்கு போகணும். இந்த பாலத்துக்கு மேலே போக வேண்டியதான்.
என்ன சொல்கிற? ஆ
என்ன கிடையாது, எண்ணெய் கிடையாது.
எங்கே? ஆ
இது என்னது, அந்த இது வருதுல்ல போட்டில் ஜாமான், அந்த இது இறக்குற என்ன என்ன இது
ஆ இது ஃபுல்லாக சிட்டி தாங்க. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க.
செம்மையாக இருக்கு.
Kuwait City ஃபுல்லாக சிட்டி தான். அதுல செம்மையாக இருக்குல்ல?
ம் குவைத்திலே இது பெரிய சிட்டி.
எவ்வளோ கூட்டத்தை பற்றியா? இது கொஞ்ச நேரத்தில் ஒன்றும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுவாங்க. நீங்களும் வேடிக்கை பார்க்கலாம் அந்த டான்ஸ்.
பார்க்கலைங்க, அவனை பார்த்தா தான் தெரியும் எனக்கு. பார்க்காம மீன் பிடிக்கிறத பார்ப்போம்.
ஆ மீன் உழுவுமா?
அவர் மேலே ஏறா பாருங்க, அவர் மேலே ஏறா பாருங்க.
ஆ அவ்வளோ சந்தோஷமா.
காந்தா खाइছে।
பிடிக்கிறாங்க.
வஜிலா அங்கே பாரு.
வாங்க, மீன் பிடிக்கிறாங்க.
ஆ,
மீன் மீன் ஃபிஷ் ஃபிஷ் பிடிக்கிறாங்க.
மீன் பிடிக்கிறாங்களா?
மீன் பிடிக்க போகிறாங்க.
ஆ
மீன் பிடிக்க போகிறாங்க.
ஆ,
மீன் பிடிக்கிறாங்க பாருங்க.
மீன் பிடிக்க வர்றாங்கப்பா.
பேரை போகிறாப்புல நோந்துங்க.
போடுறாங்க, கொஞ்சம் கவனம்ப்பா, கவனமாக நின்னுங்க.
இது பாருங்க, பேரை போகிறாப்புல.
எடுக்கலையே, எங்கே விசிறாரு?
விசிற போகிறாங்க. அப்படியே எடுத்துகிட்டே தான் விஷயம். இவர் வந்து எவ்வளோ இதாக போடுறாப்புல.
இது வந்து பழைய வீடுங்க இது.
கேமராலாம் இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்கள், அப்போ உள்ள வீடு இது.
கேமராலாம் வச்சுருக்காங்க.
என்ன?
அதிகமாக போட்டு ஒரு ஆளை போட்டு சம்பளம் கொடுத்து வச்சுருக்காங்க.
ஆமாம், பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. கேமரா ஆள் விட்டு ஒரு 2 செக்யூரிட்டி போட்டு கரெக்டாக வச்சுருக்காங்க.
அங்கே பாருங்க, எத்தனை கேமரா.
பார்த்தீங்களா எவ்வளோ?
அங்கே பாருங்க, 3 கேமரா இருக்கு பாருங்க மேலே.
இது மாலியாப்பா. அப்பா, எல்லா இடம் சுற்றி சுற்றி பார்க்குறோம்ப்பா. அப்படியே ஒரு ரவுண்ட் ரவுண்டாக போயிட்டுருக்கோம் நாங்கள். ஒரு இடம் பாக்கி இல்லை.
फोन लगाओ, वीडियो का लगा सके तो वीडियो का।
पानी पी लिया।
இங்க பாரு, எல்லா திரும்ப அங்கே டிக்டாக் நல்லா விளையாடுறாங்க.
இனி வரேன்.
டிக்டாக் நிறைய எடுக்கிறாங்க, நல்லா பார்த்துங்க. இது ஃபுல்லாக மாலியா. நான் ஆளுகள் வந்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் கடல் போல ஒன்றும் கொஞ்சம் நேரத்தில் கடல் போல எவ்வளோ கடல் போல நிறைய வருவாங்க ஆள். அவ்வளோ ஆள் இங்கே வருவாங்க.
ஆமாம்,
இந்த வாரத்தில் 2 நாளா 3 நாள் லீவு, 2 நாள் லீவு பார்த்து வாரத்தில் ரெண்டு, மாசத்துல 2 நாள் லீவு.
2 நாள். சனிக்கிழமை லீவு, மாதத்தில் 2 லீவு.
2 லீவுல இங்கே வந்து கடந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு ஜாலியாக இருக்குது, எனக்கு சந்தோஷமா இருக்குது. அப்புறம் டேக்ஸ்லாம் பாருங்க. ஸோ வச்சுல ஏதாவது பாட்டு வச்சுலாம் ஊருக்கெல்லாம் காட்டேன்.
ம் தண்ணி பாட்டில் இது பெட்டு, இது தண்ணி பாட்டில் கீஸு.
தண்ணி காட்டு கீஸு.
ஆமாம்
இது என்ன பிக்சரா? ரொம்ப டெலிஃபோன் வச்சுருக்கு.
ஆமாம், ராஜஸ்வரன்.
இந்த பில்டிங்லாம் பாருங்க.
ம்
ஆட்டோ வச்சுல போய் சொல்லி சைடு பில்டிங் காட்டுது. போய் சுற்றி பாருங்க. எப்படிமா?
அதுக்கு 150 காசு.
ஆ
உங்கள் இதுக்கு 150 காசு. இந்த தண்ணி பாட்டில் அநியாயம் விலை 150.
எதுக்கு? ஆ நூ
வீடியோ
அவ்வளோ ஜாலியாக இருக்குது பார்த்தியா? அவ்வளோ அசால்ட்டாக இருக்குது பாரு.
बल्ला खेला खड़ी धूप या छह होता है। हमारे गाँव में प्लेट आ जाती है।
காலெல்லாம் அப்படியே என்ன வெளியில் போனால் ஒன்றும் அந்த சீட்டு தூக்கி போடல போல கையிலேயே கீஸு கையில் வைக்கல.
ஆ என்னது?
போதும்,
கூட்டத்தை பற்றியா?
ஆமாம்.
இந்த பாரு, எவ்வளோ அழகாக அந்த பிள்ளை இருக்கு பாரு. எவ்வளோ அழகாக இருக்கு பாரு வச்சுல அந்த பிள்ளை. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சரி, அந்த ஃப்ளைட் எங்கடா போச்சு? இது அந்த போய் போச்சு.
லால்பேட்டை, லால்பேட்டை.
ஆ பாரு சைது, எப்படி இருக்கு பாரு சைது. அதில் நல்லா இல்லை.